எடப்பாடியை தூக்கி பிடிப்பதற்காக வார்த்தையை விட்டு மாட்டிக்கொண்ட நைனார். 2029 டார்கெட், ராஜ விருந்தால் வந்த சிக்கல், amithshaவுக்கு போன வீடியோ, அத்தனை பேர் முன்னிலையில் விளாசிய p.l.santhosh. வணக்கம் நண்பர்களே. அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பதற்காகவே தன்னை பாஜகவின் மாநில தலைவர் ஆக்கியதால் தற்போது எடப்பாடி பழனிசாமியின் எடுபிடி போல மாறிவிட்டார் nayinar nagendran. முன்னாள் தலைவர் annamalai எடப்பாடியை எகிரி அடித்தார். ஆனால் நயினார் நாகேந்திரனோ அவருக்கு சலாம் போட்டுக் கொண்டிருக்கிறார். இவரது இந்த அரசியல் டெல்லி வரை சென்றதை அடுத்து நயினாரை தொடர்பு கொண்ட amithsha, இந்த அரசியல் பத்தாது, இன்னும் அதிரடியாக அடித்து ஆட வேண்டும் என்று உத்தரவு போட்டுள்ளார். என்றாலும் நயினார் நாகேந்திரனை பொறுத்தவரை எடப்பாடிக்கு நல்லதொரு சேவகனாக இருப்பதிலேயே கவனம் செலுத்தி வருகிறார். அதனால்தான் அவர் நெல்லைக்கு பிரச்சாரத்திற்கு சென்றபோது தன்னுடைய இல்லத்துக்கு அழைத்து 109 வகையான உணவு பரிமாறி அவருக்கு ராஜ விருந்து கொடுத்து உபசரித்தார். ஆனால் இந்த விருந்து குறித்து கடந்த சில தினங்களுக்கு முன்பு பாஜக அலுவலகமான கமலாலயத்தில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்ட பாஜகவின் தேசிய அமைப்பு செயலாளர் p.l.santhosh கடுமையாக விமர்சித்தார். குறிப்பாக கட்சி நிகழ்ச்சிகள் நடைபெறும் விருந்தில் இலையில் என்னென்ன ஐட்டம் உள்ளது என்று பார்ப்பது மாநில தலைவரின் வேலை அல்ல. மாநில தலைவருக்கு வேறு பொறுப்புகள் இருக்கிறது, அதை உணர்ந்து செயல்பட வேண்டும். இதுபோன்று விருந்து நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதை தவிர்க்க வேண்டும் என்று அந்த ராஜ விருந்து விவகாரத்தை கடுமையாக விமர்சித்தார் p.l.santhosh. அந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு கூஜா தூக்கும் வகையில் nayinar nagendran கொடுத்த இந்த ராஜ விருந்து டெல்லி மேலிடத்திலும் பேசுபொருளாக இருக்கிறது என்பது தெரிய வந்திருக்கிறது. ஆனால் இதே nayinar nagendran சொன்ன இன்னொரு விஷயம்தான் ஒட்டுமொத்த தமிழக பாஜக தொண்டர்களின் உற்சாகத்தையும் குறைத்து விட்டது. அதாவது ஆரம்பத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால் பாஜகவும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கேற்கும் என்று amithsha கூறியதை நயினார் நாகேந்திரனும் கூறி வந்தார். என்றாலும் சில தினங்களிலேயே இந்த விவகாரத்திலிருந்து அவர் பல்டி அடித்து விட்டார். அதாவது எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்குவதே பாஜகவின் முதல் நோக்கம். அதைத்தான் பாஜக தொண்டர்களும் பின்பற்ற வேண்டும். குறிப்பாக நம்முடைய டார்கெட் 2026 அல்ல, 2029 மக்களவை தேர்தல் தான் என்று ஒரு வார்த்தை விட்டார் nayinar nagendran. இப்படி அவர் சொன்னதினால் 2026இல் எப்படியேனும் பாஜகவை அதிக தொகுதிகளில் வெற்றி பெற வைத்துவிட வேண்டும் என்று தீவிரம் காட்ட திட்டமிட்ட பாஜகவின் தொண்டர்களும் நிர்வாகிகளும் சோர்ந்து போனார்கள். இந்த தேர்தலில் நாம் கடுமையாக உழைத்தாலும் கூட அதன் பலன் எடப்பாடி பழனிசாமிக்கு தான் கிடைக்கும். பிறகு எதற்கு நாம் கடுமையாக உழைக்க வேண்டும்? 2029 மக்களவைத் தேர்தலில் பார்த்து கொள்ளலாம் என்று முடிவெடுத்து விட்டார்கள். இப்படி nayinar nagendran வார்த்தை விட்டதும் டெல்லியில் எதிரொலித்துள்ளது. இதையும் கமலாலயத்தில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் சுட்டிக்காட்டி பேசிய p.l.santhosh, ஒவ்வொரு தேர்தலையும் நமக்கான தேர்தலாகத்தான் நினைக்க வேண்டும். இன்னொரு கட்சிக்காக தான் தேர்தலை சந்திக்கப் போகிறோம் என்று சொன்னால் எப்படி கட்சி தொண்டர்கள் பணியாற்றுவார்கள்? நமக்கு முன்னே ஒரு டார்கெட் வைத்து நாம் களத்தில் இறங்க வேண்டும். அப்போதுதான் அந்த டார்கெட்டை அடைய வேண்டும் என்று அனைவருமே பணியாற்றுவார்கள். ஆனால் இன்னொரு கட்சிக்காக நாம் தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் எப்படி பாஜக தொண்டர்கள் கடுமையாக உழைப்பார்கள்?
அதனால் 2029 தான் பாஜகவின் டார்கெட் என்று சொல்வது நம்முடைய தொண்டர்களின் உற்சாகத்தை இழக்க வைக்கும் வார்த்தையாகும். அதனால் இதுபோன்று nayinar nagendran தவறான வார்த்தைகளை வெளியிடக்கூடாது. மத்திய அமைச்சர் amithsha இந்த விவகாரத்தில் என்ன சொல்லி இருக்கிறாரோ அதை தான் தமிழக பாஜகவினர் பின்தொடர வேண்டும். தங்களுக்கென்று ஒரு தனி கோடு போட்டு அதில் பயணிக்கக்கூடாது. அதை தேசிய பாஜக ஒருபோதும் அனுமதிக்காது என்று நயினார் நாகேந்திரனின் இந்த டார்கெட் 2029 என்கிற விவகாரத்தையும் கடுமையாக விமர்சனம் செய்து பேசியிருக்கிறார் p.l.santhosh. இதையடுத்து தனது இந்த எடப்பாடிக்கு கூஜா தூக்கும் அரசியல் விவகாரத்தை பாஜக ஆர்மி தான் டெல்லியில் கசியவிட்டு amithshaவிடம் தன்னை சிக்க வைத்து விட்டதாக பாஜக சீனியர் புள்ளிகளிடத்தில் புலம்பிக் கொண்டு வருகிறார் nayinar nagendran. அடுத்த செய்தி, vairamuthuவின் ramar குறித்த சர்ச்சை பேச்சு, வாய் திறக்காத எடப்பாடி, கொந்தளிக்கும் பாஜக. கவிஞர் vairamuthuவிற்கு சமீப காலமாக சினிமாவில் பாட்டு எழுத யாரும் வாய்ப்பு கொடுப்பதில்லை. இன்னொரு பக்கம் பாடகி சின்மயி மீதான பாலியல் சீண்டல் காரணமாக தொடர்ந்து அவரிடத்தில் வாங்கி கட்டி கொண்டு வரும் vairamuthu தற்போது பகவான் ராமரை தவறாக சித்தரித்து பேசிய விவகாரத்தில் இன்னும் பெரிய அளவில் விமர்சனங்களில் சிக்கிக் கொண்டு வருகிறார். என்றாலும் உடனடியாக பாஜக அவரை அட்டாக் செய்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி இப்போது வரை vairamuthuவுக்கு எதிரான எந்த ஒரு கண்டன அறிக்கையையும் வெளியிடவில்லை. இது பாஜக தொண்டர்களை கடும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. திமுகவின் கைப்பாவையாக செயல்படும் கவிஞர் vairamuthu இந்து கடவுளான பகவான் ராமரை இழிவுபடுத்தி பேசுகிறார். இதன் மூலம் தன்னை அவர் ஒரு அதி மேதாவி போன்று காட்டிக் கொண்டு வருகிறார். ஆனால் ராமரை பற்றி இழிவாக பேசிய vairamuthuவுக்கு உடனடியாக எடப்பாடி பழனிசாமி தனது எதிர்ப்பை பதிவு செய்திருக்க வேண்டும். இதுவே இயேசு அல்லாஹ் குறித்து அவர் பேசியிருந்தால் தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த அரசியல் கட்சி தலைவர்களும் vairamuthuவை ஒரு வழி பண்ணி இருப்பார்கள். ஆனால் பகவான் ramar இந்து கடவுள் என்பதால் பாஜக தவிர எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களும் அவருக்கு எதிராக குரல் கொடுக்கவில்லை. இந்த நிலையில் பாஜகவினர் மாநில தலைவர் nayinar nagendran எடப்பாடியை தொடர்பு கொண்டு கவிஞர் vairamuthuவுக்கு கண்டனம் தெரிவிக்க சொல்ல வேண்டும். இப்படி இந்த கடவுளை அவமதிப்பவர்களை திமுகவை போன்று கண்டுகொள்ளாமல் இருந்தால் பாஜக ஆதரவாளர்களின் ஓட்டுகளை எடப்பாடி பழனிசாமி இழந்து விடுவார் என்று பாஜகவினர் கடுமையான கண்டனங்களை பதிவு செய்து வருகிறார்கள். அடுத்த செய்தி, காங்கிரஸ் ஆட்சியில் நடந்த வாக்கு திருட்டை அம்பலப்படுத்துவதா? கர்நாடகா அமைச்சரின் பதவியை பறிக்க உத்தரவு போட்ட ராகுல் காந்தி. மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி பீகாரில் போலி வாக்காளர் திருத்த சட்டம் கொண்டு வந்ததை எதிர்த்து இந்தி கூட்டணி கட்சிகளுடன் கொடிபிடித்து வந்தவர். தற்போது பல மாநிலங்களின் வாக்காளர் பட்டியலில் முறைகேடு நடந்திருப்பதாக சொல்லி பொய்யான தகவலை வெளியிட்டு தேர்தல் ஆணையத்தின் கோபத்திற்கு ஆளாகி வருகிறார். என்றாலும் எதிர்க்கட்சிகள் அனைத்தையும் ஒன்று சேர்த்து அதற்கு எதிராக நேற்று பேரணி நடத்திய ராகுல் காந்தி உள்ளிட்ட 300 எம்பிகள் கைது செய்யப்பட்டார்கள். ஆனால் இப்படி ராகுல் காந்தி குற்றம் சாட்டி வரும் நிலையில் இதுபோன்ற வாக்கு திருட்டு முறைகேடு காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான் முதலில் நடந்தது. அப்போது அதை கண்டுகொள்ளாமல் இருந்ததற்காக நாம் தான் வெட்கப்பட வேண்டும் என்று ராகுல் காந்திக்கு எதிர்கருத்து வெளியிட்டிருந்தார் கர்நாடக காங்கிரஸ் கட்சியின் அமைச்சர் ராஜண்ணா.
இது காங்கிரஸ் கட்சி வட்டாரங்களில் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த அமைச்சர் ராஜண்ணா கர்நாடக முதலமைச்சர் சித்தாராமையாவின் நெருங்கிய நண்பர் என்பது குறிப்பிடத்தக்கது. என்றாலும் காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான் இந்த திருட்டு வாக்குமுறையை தொடங்கியது என்று அவர் வெளிப்படையாக பேசிவிட்டதால் காங்கிரஸ் கட்சிக்கு கடுமையான சிக்கல் ஏற்பட்டுள்ளது. நாமெல்லாம் பாஜகவை விமர்சனம் செய்து வருகிறோம். ஆனால் நம்முடைய கட்சியை சேர்ந்த ஒரு அமைச்சரே இந்த வாக்கு திருட்டு காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தொடங்கப்பட்டது என்று சொல்லி நமக்கு எதிராக பூதத்தை கிளப்பி விடுகிறாரே என்று தற்போது அவரை உடனடியாக டிஸ்மிஸ் செய்யுமாறு உத்தரவிட்டுள்ளார் ராகுல் காந்தி. அதனால் நேற்று மாலை கர்நாடக அமைச்சரவையிலிருந்து ராஜண்ணாவை டிஸ்மிஸ் செய்துள்ளார் அம்மாநில முதலமைச்சர் சித்தராமையா. அந்த வகையில் காங்கிரஸ் கட்சியின் ஒரு மாநில அமைச்சரை பாஜகவுக்கு ஒரு சரியான துருப்பு சீட்டை கையில் எடுத்து கொடுத்து விட்டதால் காங்கிரஸ் கட்சி ஆளும் மாநிலங்களில் என்னென்ன முறைகேடுகள் நடந்துள்ளது என்பதை தற்போது பாஜகவினர் தோண்டி எடுக்க தொடங்கியுள்ளார்கள். பாஜக வாக்கு திருட்டு செய்து வெற்றி பெற்றதாக புகார் கூறி வரும் ராகுல் காந்தியின் காங்கிரஸ் கட்சி ஆளும் மாநிலங்களில்தான் இதுபோன்ற சம்பவங்கள் நடந்துள்ளது என்று பல ஆதாரங்களை அம்பலப்படுத்துவதற்கு பாஜக அதிரடியாக களம் இறங்கியிருக்கிறது. அதனால் பாஜகவுக்கு எதிராக அரசியல் செய்கிறோம் என்று சொல்லி இப்போது தனது கட்சியின் அமைச்சரின் மூலமாகவே வசமாக சிக்கிக் கொண்டுள்ளார் ராகுல் காந்தி.
லோக்சபாவில் சமர்ப்பிக்கப்பட்ட நீதிபதி யஸ்வந்த் வர்மாவின் பதவி நீக்க தீர்மானம். டெல்லி உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்தவர் யஸ்வந்த் வர்மா. இவரது வீட்டில் கணக்கில் காட்டப்படாத பணமூட்டைகள் கைப்பற்றப்பட்டதை அடுத்து அவரிடத்தில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி 3 நீதிபதிகளை வைத்து விளக்கம் கேட்டார். ஆனால் அவர் கொடுத்த விளக்கத்தில் திருப்தி இல்லாததால் அவரை தனது பதவியை ராஜினாமா செய்யுமாறு கேட்டுக்கொண்டார். ஆனால் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியின் அந்த கோரிக்கையை நிராகரித்து விட்டார் நீதிபதி யஸ்வந்த் வர்மா. இதனால் அவரை பதவியிலிருந்து நீக்குமாறு ஜனாதிபதி பிரதமருக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கடிதம் எழுதியதை அடுத்து மக்களவையில் 150 எம்பிக்களிடத்தில் அவரை பதவி நீக்கம் செய்ய கையெழுத்து பெற்ற தீர்மானம் இன்றைய தினம் மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவிடம் வழங்கப்பட்டது. அதோடு இது குறித்து விசாரிப்பதற்கு 3 நீதிபதிகள் கொண்ட குழுவும் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நீதிபதி யஸ்வந்த் வர்மாவை பதவி நீக்கம் செய்வது சம்பந்தமாக எம்பிக்களிடத்தில் கருத்து கேட்பதற்கு சபாநாயகர் தயாரான போது அவர்கள் கூச்சல் குழப்பத்தில் ஈடுபட்டார்கள். அதையடுத்து ராஜ்யசபா ஒத்திவைக்கப்பட்டது. இதனால் நாளை மீண்டும் யஸ்வந்த் வர்மா பதவி நீக்க தீர்மானம் குறித்து மக்களவையில் விவாதம் நடைபெற உள்ளதாக டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கிறது.